என் அன்பு பிள்ளையே நீ நீயாக இரு யாரையும் சார்ந்திருக்காதே உனது வாழ்க்கையை நிர்ணயம் செய்தவன் நான் முதலில் நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையும் சரி இப்போது நீ அனுபவிக்கும் வாழ்க்கையும் சரி இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் உணர்ந்து கொள்ள முயற்சி செய் இப்போது அனுபவிக்கும் அத்தனையும் நான் உனக்களித்த ஆசிர்வதம் எப்போதும் கவலை வேண்டாம் தங்கமே எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவித்துவிட்டார் கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை ஏமாற்றங்கள் இல்லை நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே திரும்ப வழங்க முடியும் நீ வருத்தப்பட்டது போதும் உன்னை பார்த்து விலகியவர்கள் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது உன்னை தூற்றி பேசியவர்கள் தன் தவறை உணர்ந்து தேடி வரும் நேரம் இது எதற்காகவும் எப்போதும் அஞ்சாதே நான் உன் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் நான் இருக்கும் போது எதற்காக கவலைப்படுகின்ற தேவையற்ற குழப்பங்கள் வேறு இதனால் அதிக வருத்தத்துடன் இருக்கின்றா இருக்கின்றேன் தங்கம் உன்னை தினமும் வழிநடத்தி செல்லும் நான் அனைவரும் இயக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயர்த்த மாட்டேனா நிச்சயமாக நடத்தி காட்டுவேன் பொறுத்திருந்து பார் அன்பாக பேசு அரவணைத்து பேசு கோபம் கொடியது குழந்தையே என்னை சரணாகதி அடைந்தா நான் உன்னை பாதுகாப்பேன் உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன் முன்னே செல்லும் தந்தையாக பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை பாதுகாப்பேன் கலங்காதே குழந்தையின் சத்திய பாதையில் செல் வைராக்கியத்துடன் நெஞ்சை நிமித்தி நில் என் சாயப்பா இருக்கின்றார் எதையும் எனக்காக செய்வார் என உன்னை வாழ வைப்பதே எனது தலையாய கடமையும் கூட என்று முதலில் உணர்ந்து கொள் எதற்குமே நீ கலங்கி நிற்காதே நீ என் பெயரை உச்சரித்தால் நான் உன்னை தவறு செய்யவிட மாட்டேன் என் உள்ளத்தில் இருக்கும் என தருமை குழந்தையே என் உபதேசத்தை வாசித்து கடைப்பிடித்து வாழ்ந்து வரும் உனக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உன்னுடன் இருக்கின்றேன் பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும் என் ஆசிகள் என்று உனக்குண்டு தங்கமே கலங்காதே உனக்கானது மட்டுமே உன்னை அடையும் உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள் வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள் அது உனக்கானது அல்ல என்று என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள் அதனை மட்டுமே நான் அளிப்பேன் உன் மனவேதனையை நான் அறிவேன் உன்னால் முடியும் என்று முதலில் உன்னை நீ நம்பு தோல்வி என்றால் சோர்வடையாதே ஏமாற்றங்களை ஏற்க பழகு உன் தன்னம்பிக்கையும் மனதைரியத்தையும் பலப்படுத்தவே நான் உனக்கு தரும் சோதனைகள் தான் இவைகள் எல்லாம் இதை திடமாக நம்பு அனைத்தும் மாறும் உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கித் தருவேன் நீ உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கண்டு ஓடாதே தன்னம்பிக்கையோடு நில் வெற்றி உனக்கு பொறுமையாக இரு தங்கமே தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும் கலங்கி நிற்காதே நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன் இன்னும் சில நாட்களில் நீ அதை உணரப்போகின்ற உன் சாகியப்பா நான் என்று முன்னோடுத்தான் இருப்பேன் உன் மனசோர்வு முடிவுக்கு வரும் என் துவாரகா வா என்னுடன் பேசு பூக்கள் இலைகள் இனிப்புகள் போன்றவற்றை உங்களுக்கு வழங்கும் ஒரு நபர் மூலம் நீங்கள் என் தரிசனத்தை பெறுவீர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளில் இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன் உன் லட்சியங்கள் நிறைவேறும் நீ எதற்கும் கவலைப்படாதே உனக்கு துணையாகவும் சாயப்பா நான் இருக்கின்றேன் இனி அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் நீங்கள் விரைவில் உங்களுக்கு ஏற்பட்ட அற்புதங்களை மற்றவர்களுக்கு சொல்லி உத்வேகம் நிறைந்த உங்களின் வெற்றியை பார்க்கும் பலருக்கு புதிய நம்பிக்கையை கொடுப்பீர்கள் யாரும் உங்களுக்கு கெடுதல் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட எவரும் உங்களிடம் நெருங்க விட மாட்டேன் பயம் தெளிய என்னை நினைத்துக்கொள் இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன் இடத்திற்கு தகுந்தார்போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோக்கியன் என்று நம்புகின்றது கலியுகமாயிற்று தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே அமைதியாய் ஒதுங்கிவிடும் நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை குழந்தையை ஒருவர் நம்மை மட்டம் தட்டி திவிராக பேசும்போது அவர்களை திருப்பி நாம் மட்டம் தட்டி திமிராக பேச வெகு நேரம் ஆகாது அவ்வாறு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் நாமும் அவர்களைப் போல சாக்கடை மனம் படைத்தவர்கள் அல்ல என்பதை காட்டத்தான் யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான் யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள் இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம் ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது குழந்தையே நல்லது மெதுவாகத்தான் நடக்கும் கேட்டது உடனே நடந்துவிடும் ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம் உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கித் தருவேன் அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி சிரித்துவிட்டு கடந்து செல் சில சில்லரை புத்திக்கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை அழைக்கும் போது உனக்காக இந்த சாயப்பா நான் வருவேன் உன்னை காண்பதற்கு அப்பா நான் வருகின்றேன் கலங்காதே மௌனத்தை பரிசளி உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் இலவசம்தானே என்று வாரி வீசாதீர்கள் எதிரில் இருப்பவர்கள் வாங்கி திருப்பி வீசினா நம்மால் தாங்க முடியாது நடு நடுவழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் எவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை குழந்தையே கலங்காதே உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதே இந்த சாகி நான் அறிவேன் உன்னை எனது கரம் கொண்டு பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் என் குழந்தையை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன் குழந்தையை உனக்கான நேரமும் காலமும் உருவாக்குபவன் நானே உன் பொற்காலம் விரைவில் ஆரம்பமாகும் நீ எண்ணிய செயல்கள் அனைத்தையும் நான் முன்னின்று நிறைவேற்றுவேன் பொறுமையோடு காத்திரு நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளை கண்டு ஓடாதே தன்னம்பிக்கையோடு நின் வெற்றி உனக்கே பொறுமையாக இரு தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களைக் கொண்டு வரும் என்னை காண முடியவில்லையே என்று கலங்காதே உன் மனதில்தான் நான் இருக்கின்றேன் நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் என்னைய நினைவில் நிறுத்தி உன் வேலையை செய் அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன் மலையே இடிந்து விழுந்தாலும் கலங்காது மலை இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்கக்கூடாது பயப்படாது நான் உன்னோடு இருக்கின்றேன் பயப்படாதிரு பலம் கொண்டு திடமான மனதோடு இரு உன்னை ஒருபோதும் சாகி கைவிட மாட்டேன் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் கலங்காது கொடுப்பது சிறிது என்று தயங்காதே பெறுபவருக்கு அது பெரிது எடுப்பது சிறிது என்று திருடாதே இழந்தவருக்கு அது பெரிது குழந்தை சூழ்ச்சி செய்து துரோகத்தால் ஒருவனை வீழ்த்தி அவன் இடத்தை ஒருவன் பிடிப்பானா ஒன்றை மட்டும் அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் நாளை இதே நிலைத்தான் அவர்களுக்கும் உண்டாகும் என்று தர்மமே வெல்லும் குழந்தை ஒரு நொடியில் தப்பித்தேன் என்று நீங்கள் கூறும் அந்த நொடித்தான் குலதெய்வம் குலதெய்வத்தை ஒருபோதும் மறந்து போகாதே அத்தனை நம்பிக்கையும் போய்விட்டது என்றார் நானும் அந்த நம்பிக்கையோடு முடிந்துவிட்டேன் அல்லவா பிறகு ஏன் என்னை இன்னும் திட்டிக் கொண்டிருக்கின்றா ஏனென்றால் உன் ஆள் மனதிற்கு நன்றாக தெரியும் நான் உனக்கு கெடுதலை விளைவிப்பதில்லை என்று எனவே புத்தி சொல்வதையே கேட்டாலும் மனம் சொல்வதையும் நம்பு நான் உன்னை ஒரு நாளும் கைவிடுவதே இல்லை நீயும் அதை புரிந்து கொள்ளாமல் இல்லை கலங்காதிரு செல்வம் எல்லாமும் நிலையாக இருப்பதில்லை இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி நாம் மற்றவர்களுக்கு நம் மனதில் தரும் இடத்தை அவர்களிடமும் இருந்து எதிர்பார்ப்பது நம்முடைய தவறு குழந்தை நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது இனிமேல் உன்னை கலங்க விட மாட்டேன் கலங்காதே உன் சாகி உன்னுடன் தான் இருக்கின்றேன் உனக்கு மிக விரைவில் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் உன்னுடன் நான் இருக்கின்றேன் நீ கவலைப்படாதே வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் எப்போதும் துணையாக இருப்பேன் குப்பையை கோபுர உச்சியில் உட்கார வைப்பதும் தலை குப்புற தள்ளிவிடுவதும் காற்றின் ஜாலம் நீ கோபுர கலசம் பிறர் வணங்க வாழ்வா இது காலத்தின் கட்டாயம் குழந்தையே பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் கைவிடாதே அதற்கான பலன் தாமதமாகலாம் ஆனால் கிடைக்காமல் போகாது குழந்தை நித்தமும் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் உன்னை என்னுடைய நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன் கலங்காதிரு வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் கொண்டே இருக்கும் உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் நீ இருப்பார் நீ என் செல்ல பிள்ளைத்தான் ஆனால் வாழ்வில் தோல்விகள் வழிகள் ஏமாற்றங்கள் இவைகள் எல்லாம் நீ நிச்சயம் உணர்ந்துத்தான் ஆக வேண்டும் காரணம் இவைகள் உன்னை மேம்படுத்த உன் குறைகளை உனக்கு காண்பிக்கத்தான் அதை புரிந்து கொள் அதற்காக துன்பங்கள் மட்டும்தான் வாழ்க்கையா என்று நினைக்காதே உனக்கான இன்பமும் உன்னை தேடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே நினைத்தபடியான வாழ்க்கை அமையும் என்னை நம்பி பொறுமையோடு இரு துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் வானமாய் தெளிவாக இருப்போம் உன்னை பற்றி யார் என்ன சொன்னால் போல இருக்க கற்றுக்குள் நீ பதிலுக்கு அவர்களை காயப்படுத்த வேண்டாம் இருளாக இருந்தாலும் அங்கே பிரகாசமாக நான் இருப்பேன் கலங்காதே உன்னை பற்றி ஒருவன் குறை பேசுகின்றான் என்றான் அவன் நீ சுமந்து கொண்டிருக்கும் சுமையை சுமப்பதற்கு தயாராகின்றான் என்று அர்த்தம் நன்கு அறிந்து கொள் ஒருவன் இன்னொருவனை பற்றி குறை பேசும்போது அவன் அனுபவிக்கும் மனசங்கடங்கள் அனைத்தும் திசை திரும்பி குறை பேசுபவனிடம் சென்றடையும் அதனால்தான் மனிதனின் வாழ்க்கை ஒரு நிலையில் இருப்பதில்லை எதையும் சிந்தித்து செயல்பட்டால் நல் வாழ்க்கை அமையும் நீ எவ்வளவு பெரிய சிக்கலில் இருந்தால் உன்னை காப்பதற்கு ஏழு கடல் தாண்டி நான் வருவேன் நீ தைரியமாக இரு நீ எங்கு சென்றாலும் என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் உனக்கு மனவலிகளை அதிகம் கொடுப்பவர்களுக்கு தெரியாது உனக்கு துணையாக உன் அறிவில் உன் சாயப்பா நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்று யான் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு என்று நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும் குழந்தையே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா